இது மிகப்பெரிய அநீதி, பிராவோ வேதனை. வெஸ்ட் இண்டீஸ் அணி கிரிக்கெட் வாரியம் இன்னும் நாட்டின் கிரிக்கெட் வீரர்களுக்கு செய்யும் அநீதியை கைவிடவில்லையா? ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார் பிராவோ. ஏற்கனவே வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் வாரியம் பல வீரர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பளிக்காமல் அநீதியை இழைத்து வந்துள்ளது. தற்போது டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் ஒன்பதாவது இடத்தில் இருந்த அணியை சிறப்பாக வழிநடத்தி தற்போது மூன்றாவது இடத்திற்கு கொண்டு வந்த ரோமன் பவுலை கேப்டன் பதவியிலிருந்து தூக்கியது அந்த வீரருக்கே செய்யும் துரோகம் என்று ஆவேசமாக பதிவிட்டுள்ளார் முன்னாள் வெஸ்ட் இண்டீஸ் அணியின் வீரர் பிராவோ.